கந்தபுராணத்தில் வேல் கொடுத்தது சக்தியா சிவனா என்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். 12வது ஆயுதமாகிய ஒரு தனிச்சுடர் வேலை மதலை கை கொடுத்தான் என்று கச்சியப்பர் கூறுகிறார். அதாவது சிவனே வேலாயுதத்தை முருகனிடம் கொடுத்தான் என்கிறார். ஆனால் சக்தியே வேலை கொடுத்ததாக பலரும் எண்ணுகின்றனர். சூரசம்ஹார விழாவிலும் சக்திவேல் கொடுக்கும் மரபே உள்ளது. அதாவது அம்பிகை கையில் சாத்தப்பட்டிருக்கும் வேலாயுதத்தை முருகன் பெற்று செல்லும் காட்சியே நடைபெறுகிறது. வேல் கொடுத்தது சக்தியா அல்லது சிவனா? நாம் இவற்றை சைவ சித்தாந்த வழியில் ஆராய முற்படுவோம். அருளது சக்தியாகும் அரண் தனக்கு என்பது சிவஞான சித்தியார் வாக்கு. அதாவது சிவபெருமானின் அருள்தான் சக்தி என்று கூறுகிறது. சைவர்கள் சக்தியின் வழியே வெளிப்படும் செயலையும் சிவனின் செயலாகவே கொள்வர். திருஞான சம்பந்தருக்கு திருமுலைப்பால் கொடுத்து அழுகை தீர்த்து அருளினாள் அம்பிகை. அதனை கூறும் சேக்கிழார் பாடல் அழுகை தீர்த்து அங்கனார் அருட்செய்தார் என்றே கூறுகிறது. அவ்வாறே இங்கும் ஒரு தனிச்சுடர்வேல் நல்கி மதலை கை கொடுத்தான் என்கிறார் கச்சியப்பர். நல்கி மதலை கை கொடுத்தான் என்று கூறுகிறார். நல்குதல் என்றாலும் கொடுத்தல் என்றுதான் பொருள். சிவபெருமான் வேலாயுதத்தை சக்தியிடம் நல்கினான், அவள் குழந்தை முருகனிடம் கொடுத்தான் என்று உய்த்து உணர வேண்டும். இறைவன் சக்தியிடம் நல்கி கொடுத்ததால் வேல் வாங்கும் விழாவில் அம்பிகை சந்நிதியில் சாத்தப்பட்ட வேலாயுதத்தை வாங்கிச் சென்று முருகன் சூரசம்ஹாரம் செய்யும் மரபு ஏற்பட்டுள்ளது. அப்போது முருகனின் முகத்தில் வியர்வை அரும்பும் விந்தையை இன்றும் நாம் காண முடிகிறது. சிவபெருமான் லட்சத்து